இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மேல் நோக்கு நாள், மார்கழி மாதம் பிறக்குது இன்றைக்கி தான். இன்றைக்கி மார்கழி மாதம் 1ஆம் தேதி. இன்றைக்கி காலையில் நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் 6:15லேருந்து 7:15 வரலையும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம் 4:45லேருந்து 5:45 வரலையும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் 9:15லேருந்து 10:15 வரலையும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம் 7:30லேருந்து 8:30 வரலையும் இருக்குது. ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் 7:30லேருந்து 9 மணி வரலையும் இருக்குது. குளிகை நேரம் மத்தியானம் 1:30லேருந்து 3 மணி வரலையும் இருக்குது. யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 10:30லேருந்து 12 மணி வரலையும் இருக்குது. இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழக்கு பக்கம். இதுக்கு என்ன பரிகாரம்னா தயிர். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னா இன்றைக்கி அதிகாலை 3:37 வரையிலும் மிருகசீரிடம், அதுக்கப்புறம் நாள் ஃபுல்லுமே திருவாதிரை நட்சத்திரம் தான் இருக்குது. இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்தியானம் 1:54 வரையிலும் பிரதமை திதி இருக்குது. அதுக்கப்புறமேலு துவிதியை திதி ஆரம்பிச்சிருது. இன்றைக்கி யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அதிகாலை 3:37 வரலையும் விசாகம். நாள் பூராவுமே யாருக்கு சந்திராஷ்டமம்னா அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு தான் சந்திராஷ்டமம். இன்றைக்கி மார்கழி பறக்கிறதுனால காலையில் எஞ்சி கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. காலையில் 4:30 to 6 எந்திரிக்கிறது ரொம்ப விசேஷம்.